நியூயார்க்கில் தூங்காமல் இரநூறு மணி நேரம் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு மேரத்தான் ஒன்று கொண்டு வராங்க. இதில் கலந்துக்கிட்ட பீட்டர் ட்ரிப் அப்படிங்கிறவர் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காரு. இவர் மேரத்தானில் கலந்துக்கிட்டதை அடுத்து அவர் டாய்லெட் போனாலுமே கூட ஒருத்தரை வரவும் சொல்லியிருக்காரு. நேரம் ஆக ஆக அறுபது மணி நேரமும் கிடக்குது. எப்பவும் இல்லாமல் ஃபோன் காலில் அதிகமாக பேட் வேர்டும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோபமான முகத்தோடையும் இருந்திருக்காரு. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே ரொம்பவே ஆக்ரோஷமாக பண்ணியிருக்காரு. நூறு மணி நேரம் கிடக்குது. நூறு மணி நேரம் கழித்து அவரால் கண் மூடாமல் இருக்க முடியல. கண்ணில் செலந்தி பூச்சி ஏறுற மாதிரியும் உடம்பெல்லாம் நெருப்பு கட்டி எரியிற மாதிரியும் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வேறு வழி இல்லாமல் டொனேஷனுக்காக நடத்தப்பட்ட இந்த மேரத்தானை நிறுத்தக்கூடாதுன்னு சில டாக்டர்கள்லாம் வர வச்சு அவருக்கு போதை மருந்து எல்லாமே ஏற்றுறாங்க. கடைசியாக இரநூத்தி ஒரு மணி நேரம் கடந்த உடனே அவருக்கு மருந்து கொடுத்து தூங்கவும் வைக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கின அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்க மனைவிக்கிட்டேயும் நண்பர்கள்கிட்டையும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நடந்திருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.